தான் சொன்னாரு. எனக்கு நடக்கிறது எல்லாம் அப்படியே கரெக்டா தான் சொன்னாரு. எனக்கு சாட்டிஸ்ஃபைடா இருந்ததுங்க.
எனக்கு ஓகேவா தான் தோணுது. அவர்கிட்ட பேசினது எனக்கு பெட்டர், நல்லாவே ஒரு ஃபீல் இருக்கு. நான் கண்டிப்பாக நாளைக்கு என் ஹஸ்பண்ட் கிட்ட பேசிட்டு என்னன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
கும்பம் ராசி மார்ச் ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து நட்சத்திர பலன். கும்பம் ராசிக்காரர்களுக்கு இன்று மகிழ்ச்சியான மற்றும் முன்னேற்றமான நாள். கடந்த நாட்களில் இருந்த சில சிக்கல்கள் குறையும். தொழில், பணம், குடும்பம், உடல் நலம் உள்ளிட்ட பல விஷயங்களில் சில மாற்றங்கள் ஏற்படலாம். புதிய சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். ஆனால் அவற்றை பயன்படுத்துவது உங்கள் கைவரிசை சார்ந்தது. அவிட்டம் மதிப்புகள் அதிகரிக்கும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று முக்கியமான வளர்ச்சிகளை எதிர்பார்க்கலாம். நீண்ட நாட்களாக முயற்சி செய்து வந்த சில விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். தொழில் தொழில் முனைவோர் வேலைக்காக புதிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடும். தொழிலில் உங்களது திறமைகளை நிரூபிக்க நல்ல சந்தர்ப்பம். வியாபாரத்தில் புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகலாம். முக்கியமான ஆலோசனைகள் எடுப்பதற்கு நல்ல நாள். குடும்பம் உறவுகள். குடும்பத்தில் மதிப்பும் மரியாதையும் உயரும். குடும்ப உறுப்பினர்கள் உங்களை மதிக்கும் வகையில் சில மாற்றங்கள் ஏற்படும். உறவினர்கள் உங்களின் ஆலோசனைகளை கேட்டு செயல்படுவார்கள். நிதிநிலை. நிதிநிலை நல்ல முன்னேற்றத்தை காணலாம். பழைய கடன்களை அடைக்க சந்தர்ப்பம் கிடைக்கலாம். புதிய முதலீடுகள் செய்ய திட்டமிட்டால் சிறப்பாக அமையும். உடல் நலம். உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். ஆனால் மன அழுத்தம் வராமல் பார்த்துக் கொள்ளுங்கள். தியானம், யோகா போன்றவற்றை பயிற்சி செய்யலாம். பயணங்களில் கவனம் தேவை. சதயம் உதவிகள் சாதகமாகும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பொதுவாக நன்மைகள் அதிகமாக இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த சில உதவிகள் கிடைக்கக்கூடும். தொழில் தொழில் முனைவோர் வேலை தொடர்பாக முக்கியமான சந்திப்புகள் இருக்கலாம். புதிய தொழிலில் ஆரம்பிக்க நினைப்பவர்களுக்கு நல்ல சந்தர்ப்பம். வியாபாரத்தில் புதிய முதலீடுகளை கவனமாக செய்யவும். நீங்கள் எதிர்பார்த்த ஊழியர் அல்லது முதலீடு கிடைக்கலாம். குடும்பம் உறவுகள். குடும்ப உறவுகளில் சில நல்ல மாற்றங்கள் ஏற்படலாம். சில பழைய உறவுகள் மீண்டும் தொடர்பு கொள்ளக்கூடும். உங்கள் ஆலோசனைகள் மற்றவர்களுக்கு உதவியாக இருக்கும். நிதிநிலை. பணவரவு சிலளவுக்கு அதிகரிக்கலாம். கடன் வாங்க வேண்டுமென்றால் இன்று நல்ல நாள். உங்களது செலவுகள் மிதமாக இருக்கும். உடல் நலம். உடல் ஆரோக்கியத்தில் சிறு கவனம் தேவை. உணவு பழக்க வழக்கங்களை மாற்றுவது நல்லது. பயணங்களில் கவனமாக இருக்கவும்.
பூரட்டாதி கலகலப்பான நாள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மகிழ்ச்சி மற்றும் சந்தோஷமான நாள். நீங்கள் எதிர்பார்த்த சில விஷயங்கள் நடந்தேறலாம். தொழில் தொழில் முனைவோர் வேலைப்பழுத்தம் குறைந்து வேலையில் ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை உருவாகும். வியாபாரத்தில் சில புதிய வாய்ப்புகள் கிடைக்கலாம். புதிய ஒப்பந்தங்கள் முன்னேற்றத்தை தரலாம். குடும்பம் உறவுகள். குடும்பத்தில் சில சுப நிகழ்வுகள் ஏற்படலாம். உறவினர்களுடன் கலந்துரையாடல் அதிகரிக்கும். நண்பர்களுடன் கலந்துபட வாய்ப்பு இருக்கும். நிதி நிலை. பணவரவு நிலையானதாக இருக்கும். வியாபாரத்தில் புதிய முதலீடுகள் வரலாம். செலவுகள் குறைந்திருக்கலாம். உடல் நலம். உடல் நலம் சரியாக இருக்கும். ஆனால் அதிக வேலையில் தன்னை மூழ்கடிக்க வேண்டாம். பயணங்கள் செய்யும் போது கவனமாக இருக்கவும். அதிக ஆரோக்கியமான உணவுகளை உட்கொள்ள வேண்டும்.